ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் பார்த்ததுலேருந்தே எப்படா இன்றைக்கான ப்ரொமோ வரும் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே எதிர்பார்ப்போடு இருந்தேன். ஏன்னா இதை வச்சு தான் அடுத்த ஸ்டோரி என்ன மூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்மளால் கெஸ் பண்ண முடியும். ஆனால் அடுத்த வாரத்துக்கான ஸ்டோரி, அதாவது நாளையிலேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு நாள் எபிசோட்டும் அடுத்தடுத்து பயங்கர சுவாரஸ்யமாக இருக்க போகுது. ஏன்னா விஜய் என்ன பண்ண போகிறாரு, வெண்ணிலா என்ன பண்ண போகிறாங்க, காவேரி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஒவ்வொருத்தர் பக்கட்டும் நிறைய யோசிக்க வச்சிருக்காங்க. ஏன்னா விஜய் காவேரியை பிரிக்க போகிறாங்களா, இல்லை அவங்க ஒன்றா தான் இருப்பாங்க, அதே நேரத்தில் எமோஷனலான ஒரு ஸ்டோரியை கொண்டு போவாங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மூமெண்ட்டை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா குழப்பமாக நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கான ப்ரொமோவும் பயங்கர எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. மகாநதி சீரியல் பார்க்குறவங்க எல்லாருமே ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. அதே மாதிரி நம்மளை ஏமாற்றிட்டாங்க. இப்போ வரைக்குமே ப்ரொமோ வரல. சரி, அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஏற்கனவே சோசியல் மீடியாவில் ஒரு ஃபோட்டோவை ஷேர் பண்ணி பயங்கரமாக குழப்பி விட்டுருக்காங்க. அது சம்மந்தமாக நானுமே ரொம்ப குழம்பி போயிருந்தேன். இருந்தாலும் பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம், இன்றைக்கான ப்ரொமோ வரட்டும், கொஞ்சம் யோசிச்சு பேசுவோம் அப்படின்னு தான் நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த ஃபோட்டோவை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு நிறையா குழப்பமாகவே இருக்குது. ஏன்னா இப்போ அந்த ஃபோட்டோவில் ஹாஸ்பிட்டலில் விஜய் இருக்கார். விஜய் அதே காஸ்டியூம், அதே அந்த மெரூன் கலர் ஷர்ட் தான் போட்டிருக்காரு. ஆனால் கூட பார்த்தா நிவின் இருக்காங்க, குமரன் இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வெண்ணிலாவும் கூட தான் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆப்வியஸ்லி அவர் வந்து ஹாஸ்பிட்டல் வந்திருக்கிறதுனால அவர் அங்கே தான் இருக்கார். அப்படிங்கும்போது அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது செம பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா காவேரி இங்கே அழுதுகிட்டு இருந்தாங்க, அவங்க ஏதாவது ஒரு தப்பான முடிவுக்கு போயிட்டாங்களா, அவங்கள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்திருக்காங்களா குமரன் நிவின் இவங்கெல்லாம் சேர்ந்து, அதனால் பார்த்தா அவங்களும் ஹாஸ்பிட்டல் வந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா எதனால் இவங்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க, ஒருவேளை வந்து நார்மலாக தான் போயிடுச்சு, இவங்க மறுபடியும் ஹாஸ்பிட்டல்லேருந்து அதாவது வெண்ணிலாவுக்கு பழைய நினைவுகள்லாம் திரும்பி வந்துருச்சு, கூட்டிகிட்டு போயிட்டாங்க, வெண்ணிலா அவங்க கூட தான் இருக்கிறாங்க, அப்படி ஒரு ஸ்டோரியை கொண்டு போக போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. நம்ம நிறையா யோசித்தாலும் நம்ம ஏதாவது ஒன்று பேசி கடைசியில் ஸ்டோரி வேறு மாதிரி இருந்துச்சுன்னா அது பார்க்கறதுக்கு நமக்கு நிறையா டிசப்பாயிண்டட் ஆகிடும். அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி ப்ரொமோ வரும்னு சொல்லி நான் ரொம்பவுமே எதிர்பார்க்குறேன். ஆனால் ப்ரொமோ வந்துச்சுன்னா அடுத்த ஸ்டோரி வந்து லீக் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிறதுனால கொஞ்சம் யோசித்து ப்ரொமோ விடுவாங்க. அதனால் ப்ரொமோவில் வந்து பெருசாக நமக்கு ஒன்றும் ஹிண்ட் கொடுக்க மாட்டாங்கன்னு தான் நான் ஏற்கனவே கெஸ் பண்ணேன். ஏன்னா நாளைக்கான எபிசோட் பார்க்கும்போது தான் ஓரளவு நமக்கு தெளிவாக புரியும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். இன்றைக்கி ப்ரொமோ வந்துச்சுன்னா ஈவினிங்குள்ளார நம்ம அது சம்மந்தமாக தெளிவாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இதையே கெஸ் பண்ணி நம்ம இன்னொரு ரிவ்யூ ஈவினிங் ஒன்று பேசுவோம். இது சம்மந்தமாக நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானும் அதை பார்த்து புரிஞ்சுக்கிறேன். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.